ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புற ரயத்துவாரி மனை நத்தம் பட்டா ஆன்லைனில் டவுன்லோட் செய்வது எப்படி, ஸ்டெப் பை ஸ்டெப் முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்எல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பட்டா ரயத்துவாரி மனை நத்தம் பட்டா நீங்க உங்க ஸ்மார்ட் போன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்காக வெளியில போய் எங்கேயும் காசு கொடுத்து அலையணும் அவசியம் கிடையாது. உங்க ஸ்மார்ட் போன்ல நான் சொல்ற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு உங்க ஸ்மார்ட் போன்ல கூகுள் குரோம் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு டிஎன்இ சர்வீசஸ் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்டே இருக்கும் E services of land record Tamil Nadu government. அதாவது வெப்சைட் பார்த்தீங்கன்னா e services dot T N dot G O V dot in. இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நம்ம வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். நீங்கள் டைரெக்டாக காப்பி பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபர்ஸ்ட்டு அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா எங்கிருந்தும் எந்நேரத்திலும் இணையவழி சேவைகள், நில அளவை மற்றும் நில வரித்திட்ட ஆணையரகம் தமிழ்நாடு அரசு அப்படின்னு போட்டிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிட்டா எக்ஸ்ட்ராக்டு, லேண்ட் ரெக்கார்டு, ஆ பதிவேடு, ஆன்லைன் பட்டா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் அப்படி இருக்கும். கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்கன்னா இந்த போர்ட்டலில் காண்பிக்கப்படும் நில விவரங்கள் அனைத்தும் யூனிகோட் தமிழ் எழுத்தறிவியில் பெயர்களை கொண்டவை என்று தெரிவிக்கப்படுகிறது. எனவே பிரவுசரில் உள்ள மொழிபெயர்ப்பு விருப்பத்தை பயன்படுத்த வேண்டாம் என்று பயனர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஏனெனில் அது தவறான மொழிபெயர்ப்பை செய்யலாம் மற்றும் மொழிபெயர்க்கப்பட்ட பதிவேட்டு விவரங்கள் சரியான பெயர்களை பிரதிபலிக்க இயலாது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதை பார்த்தீங்கன்னா ரெட் கலர்ல போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ண தேவையில்ல, அதுவே கரெக்டாக டிரான்ஸ்ஃபர் பண்ணி வரும். இந்த இணையவழி சேவை மூலம் வழங்கப்படும் தகவல்கள் அனைத்தும் உடனுக்குடன் நிகழ்நிலைப்படுத்தப்பட்டவை, வெளியிடப்படுபவை என்பதால் இந்த தகவல்களை பெற எந்த ஒரு வருவாய்த்துறை அலுவலகத்திற்கும் நேரில் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட்டா மாறுதல் மனுக்களை மாநிலத்தில் உள்ள எந்த ஒரு பொது சேவை மையத்தின் மூலமும் அளிக்கலாம். அதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா தான். இது வந்து இ சேவை மையத்தில் பெறப்படுகிறது. இன்னும் மின்னணு சேவை மூலம் புலப்பட்ட நகல்களை கட்டணமின்றி நீங்களே பதிவு செய்து கொள்ளலாம். நிலுவையில் உள்ள நகர நில அளவை வரைபடம் விரைவில் இந்த போர்ட்டலில், அதாவது இந்த வெப்சைட்ல கொண்டு வரும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பட்டா மாறுதல் விண்ணப்பிக்க, பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட, ஊரகம் நத்தம் ஆ பதிவேடு விவரங்களை பார்வையிட, ஊரகம் நத்தம் பட்டா சிட்டா விவரங்களை சரிபார்க்க, ஊரகம் நத்தம் அரசு புறம்போக்கு நில விவரம் பார்வையிட, புலப்பட விவரங்களை பார்வையிட, ஊரகம் மற்றும் நத்தம் பட்டா நகலை பார்வையிட, நகர நில அளவை பதிவேடு. இன்னும் ஸ்க்ரோல் பண்ணி வச்சுக்கோங்களேன், விண்ணப்ப நிலை ஊரகம் மற்றும் நத்தம் புல எல்லை வரைபடம் அறிக்கை அப்படின்னு இத்தனை கிட்டத்தட்ட பதினோரு ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட்ல இருந்து ரெண்டாவதா இருக்கும் பாருங்க, பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட ஊரகம் நத்தம் அப்படின்னு. அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா நில பதிவேடு, நில உரிமை, பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடன்னு போட்டிருக்கோம். அதுல மாவட்டம், வட்டம், கிராமம் இதை அப்படியே நீங்க செலக்ட் பண்ணணும். அதாவது ஒன் பை ஒன்னா செலக்ட் பண்ணிட்டு வாங்க. மாவட்டம் இடத்துல நீங்க எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அடுத்தது நீங்க எந்த தாலுக்கா, வட்டம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஆலந்தூர், சென்னையில ஆலந்தூர், மாதாவரம், மதுரவாயல், சோழிங்கநல்லூர், திருவொற்றியூர், இதுல ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. கிராமம் மதனந்தபுரம், மணப்பாக்கம், மீனம்பாக்கம், முகலிவாக்கம், நந்தம்பாக்கம். ஸோ நீங்க எந்த கிராமமோ அந்த கிராமத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்னு கீழே போட்டு பார்த்தீங்களா, அதில் வந்து மூணு விதமாக சர்ச் பண்ணலாம். பட்டா எண் தெரிஞ்சிருந்தா டைரக்டாக சர்ச் பண்ணலாம், புல எண் தெரிஞ்சிருந்தா டைரக்டாக சர்ச் பண்ணலாம், பெயர் வாரியாக தேர்ந்தெடுக்கலாம். ஸோ இது மாதிரி மூணு ஸ்டெப் இருக்கு. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து புல எண் வச்சு சர்ச் பண்ணுறேன். இந்த புல எண் வச்சு சர்ச் பண்ணால் ஃபர்ஸ்ட்டு புல எண் கேட்கும், அதுக்கப்புறம் உட்பிரிவு எண் கேட்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒரு புல எண் போட்டு உட்பிரிவு எண் செலக்ட் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஃபார் எக்ஸாம்பிள் இருபத்தி நாலு பை ரெண்டு அப்படின்னா புல எண் வந்து இருபத்தி நாலு, உட்பிரிவு எண் ரெண்டு. சில இடத்துல பார்த்தீங்கன்னா C one A B, A one B two, C three A B அப்படின்னு லைனாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஒன் பை ஒன்னா நீங்கள் உட்பிரிவு செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டு சமர்ப்பி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினா தமிழ்நாடு அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை நத்தம் பட்டா, இவ்வளவுதான். ஆன்லைன்ல நத்தம் பட்டா அது உங்க ஸ்மார்ட் போன்ல நீங்களே அஞ்சு பைசா செலவு இல்லாம டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை கொண்டு போய் ஜெராக்ஸ் கடையில் ஒரு பிரிண்ட் போட்டீங்கன்னா ரெண்டு ரூபா தான் ஆகும். ஸோ ஈஸியாக நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம். வெளியில எங்கேயும் காசு கொடுத்து ஏமாறாதீங்க. இதில் இல்லை டீட்டெயில்ஸாக போட்டிருக்கோம். மாவட்டம், வருவாய் கிராமம், வட்டம், உரிமையாளர் பெயர். இதில் ஏதாவது வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நம்ம வீடியோவில் கமெண்ட்ல டைப் பண்ணி கேளுங்க. நான் கண்டிப்பாக அதுக்கான எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நத்தம் புல எண், உட்பிரிவு எண், பழைய புல எண், வகைப்பாடு. இந்த வகைப்பாடுன்றதா ரொம்ப முக்கியம். ரயத்துவாரி மனை அப்படின்னு போட்டிருக்கோம். அப்படின்னு போட்டிருந்தா மட்டும்தான் கரெக்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பரப்பு ஹெக்டார் ஏர், அதாவது ரெண்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு ஏர். இது எவ்வளோன்றது உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் நம்ம சேனலில் வீடியோ இருக்கு. ஸோ அந்த ஹெக்டார் எவ்வளோ, ஏர் எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான வீடியோ போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வட்டாட்சியர் மற்றும் துணை வட்டாட்சியரால் அதாவது எந்த டைமில் கையொப்பம் இடப்பட்டது அப்படின்னு டீட்டெயிலாக டைமு, என்ன டேட்டு, என்ன டைம்னு கரெக்டாக போட்டிருப்பாங்க. அந்த டைம் வந்து ரயில்வே டைமில் மென்ஷன் ஆயிருக்கும். மேற்கண்ட நத்தம் நில உரிமை விவரங்கள் நத்தம் தூய அடங்கலின் உண்மை நகல் என சான்றளிக்கப்படுகிறது. இவற்றை தாங்கள், அதாவது நீங்கள், இவற்றை தாங்கள் e service dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் வாயிலாக ஒரு நம்பர் போட்டிருக்காங்க என்ற குறிப்பு எண்ணை உள்ளீடு செய்து உறுதி செய்து செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல்கள் வந்து அச்சடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளவுதான். இதில் நீங்க கீழே பார்த்தீங்கன்னா பார் கோடு கூட இருக்கு. அந்த பார் கோடு டைரக்டாக ஸ்கேன் பண்ணாலும் அந்த பட்டாவை நீங்களே ஆன்லைனில் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோதாங்க, ஈஸியாக நீங்களே உங்களுடைய பட்டாவை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பட்டாவாக இருந்தாலும் சரி, ரயத்துவாரி மனை பட்டாவாக இருந்தாலும் சரி, நீங்களே உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.